ஒரு ஸ்திரீ வந்து
மைக்கை வாயில வைடா, மைக்கை வாயில வை,
ஸ்திரீ ரத்த போக்குல பன்னெண்டு வருஷமா இருந்தாங்களாம். ஸ்திரீ ரத்த போக்குல பன்னெண்டு வருஷமா இந்த ஸ்திரீ என்ன பண்ணுச்சான், என்ன பண்ணாரா, எல்லா வைத்தியத்தையும் போய் பார்த்தாங்களாம்.
நல்லா கிட்ட வை.
டாக்டர் என்ன பண்ணாங்க, மருத்துவர் என்ன பண்ணாங்க, எல்லா வீட்டுக்கும் போனாங்களாம். ஆனா அந்த ஸ்திரீ என்ன பண்ணாலாம், அந்த அந்த ரத்த போக்கான இது அந்த சரியாகலையாம். அப்புறமேட்டுக்கா ஒருத்தர் பார்த்து கே பெரிய பார்த்துட்டாங்க, என்னம்மா ஆச்சு உனக்குன்னு. எனக்கு ரத்த போக்கு பன்னெண்டு வருஷமா இருக்குது, என்னால எனக்கு ஒண்ணுமே புரியல, எல்லா வைத்தியத்தை பார்த்து எனக்கு முடியல. என்ன அதான் அந்த பெரியவர் சொன்னார் அந்த ஸ்திரீ பார்த்து, தூரத்தை தெரிவித்து தேசத்துக்கு போ, அங்க இயேசுன்னு ஒருத்தர் வருவாரு, அங்க அநேக பேர்கள் நோயோடு இருப்பாங்க, அப்ப போ, நீ ஆண்டவர்கிட்ட போய் கேளு, கன்ஃபார்மாக உன் ரத்த போக்கு விடுதலை கிடைக்கணும். அந்த ஸ்திரீ என்ன பண்ணாலும் ஆண்டவர் எப்போ வருவாருன்னு பார்த்தா வந்து அந்த சங்கடம் என்ன பண்ணாரா, ஆண்டவரோட வஸ்திரத்தை தொட்டாராம். தொட்ட உடனே முழு விடுதலை கிடைச்சதாம். அதான் கேட்டார் ஆண்டவர், என்னிடத்தில் வல்லமை புறப்பட்டு வந்தது, யார் என்னை தொட்டது? அதுக்கு அந்த ஸ்திரீ சொன்னாலாம், ஆண்டவரே நான் தான் ஆண்டவரே தொட்டேன், உங்களிடத்தில் இந்த ஒரே ஒரு வஸ் ஓரத்துல இருக்கிற வஸ்திரம் மட்டும் தான் தொட்டேன் ஆண்டவரே. அப்போ எனக்கு தொட்ட உடனே என் இருக்கிற வியாதியை எல்லாம் விலகி நான் விசுவாசத்தோட தொட்டது முழு விடுதலையோட கிடைச்சது. இன்னொரு இன்னியோட வாழ்க்கையிலும் நம்மளோட வாழ்க்கையிலும் சரி, இன்னைக்கு அந்த ஸ்திரீ போல நம்மளோட வாழ்க்கையில கடன் பிரச்சனை இருக்கலாம், எவ்வளோ வியாதி இருக்கலாம், நம்ம பிள்ளைகளை மதிக்கமா எவ்வளோ பிரச்சனை கடத்தோடு இருக்கலாம். என் பிள்ளை வேலைக்கு போகல, என் பிள்ளை குடிக்கிறான், என் பிள்ளைக்கு திருமண வாழ்க்கையே நான் இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் இன்னைக்கு வந்து உக்காந்துருக்கலாம். இன்னைக்கு சொல்றேன், அந்த ஸ்திரீக்கு எப்படி முழு விடுதலை கிடைச்சதோ நம்மளோட வாழ்க்கையில இன்னைக்கு முழு விடுதலை கிடைக்கணும்னு நம்புங்க. ஆண்டவர் இன்னைக்கு என்னங்களை தொட்டா மாதிரி உங்களையும் ஒரு நாளைக்கு தொடுவாரு. தொட்டு ஒரு ஸ்திரீக்கு எப்படி முழு விடுதலை கிடைச்சதோ நம்மளோட வாழ்க்கையில இன்னைக்கு முழு விடுதலையோட நம்ம போக போறோம். அதான் சொல்லுகிறது எலியாவின் தேவன் அவர் ஜெபத்தை கேட்டு எப்படி இறங்கினாரா, அக்னியா இறங்கினாரா. இப்போ நம்மளோட ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் இந்த கிராமத்து சென்னை என்னது சென்னை சமத்துல எப்படி இறங்க போறா, அக்னியா இறங்கி இது ஃபுல்லா ஊர் ஃபுல்லா இன்னைக்கு அநேக ஆத்துமக்கள் ரட்சிக்கப்பட போகுது.
ஆமென்.
இன்னைக்கு யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ என் கூட சேர்ந்து பாடுறவங்க பாடல அந்த பாட்டு, எலியாவின் தேவனே அவர் இறங்குற நேரமே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.
எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, எலியாவின் தேவனே அவர் இறங்கிடும் நேரமே, அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜாலையில், அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜாலையில், நான் ஒருவன் மாத்திரம் மீதிருக்க பாதாளின் தடைகளை எதிர்த்திடுவேன்.
அதேதான், அதேதான்.
நான் ஒருவன் மாத்திரம் மீதிருக்க பாதாளின் தடைகளை எதிர்த்திடுவேன்.
கேக்குதா?
நான் ஜெபிக்க ஜெபிக்க அவன் தலையசைப்பா, நான் ஜெபிக்க ஜெபிக்க அவன் தலையசைப்பா, அவன் நெருப்பாய் இறங்கிடுவா, என் தேவன் அவன் நெருப்பாய் இறங்கிடுவா.
கேக்குதா?
ஆவியே ஆவியே அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையில். அசைவாடும் அனலாகும் எங்கள் அக்கினி ஜுவாலையில். வழிமாறி சித்தத்தில் பறந்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழிமாறி சித்தத்தில் பறந்தாலும் வார்த்தையின் தெய்வம் நம்மை பின்தொடர்வார். கண் கேட்டு பாராமல் நடிப்பேன், கண் கேட்டு பாராமல் நடிப்பேன். அழைத்தவர் உயர்வு என்னை அழைத்தவர் அன்பு. ஆவியே, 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 அசைவாடும் அனலாகும் எங்கள் அன்பின் ஜுவாலையில். ஏறி காற்றில் வீடு வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. ஏறி காற்றில் வீடு வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு. ஒரு மரத்தில் இருந்தாலும் ஒரு மரத்தில் இருந்தாலும் ஜீவன் கொண்டு இருப்பார். அவர் ஜீவன் ஜீவன் கொண்டு இருப்பார். ஆவியே, ஆவியே, அசைவாடும் அனலாகும் எங்கள் அன்பின் ஜுவாலையில்.